Hello friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Sameeha's Kitchen. இன்றைக்கி நம்மளோட சமீஹாஸ் கிச்சனில் ரொம்பவே சூப்பரான அழகழகான gold இயரிங் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த அழகழகான இயரிங்ஸ் எல்லாமே நம்ம இப்போ எங்கே பார்த்துட்ருக்கோம் அப்படின்னா திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய பீமா ஜுவல்லர்ஸ் ஷாப்பில் தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ இந்த ஷாப்பில் வந்து ஒரு கிராமுக்கு உள்ளே இருந்து ரெண்டரை பவுண்ட் மேலே வரைக்கும் நிறைய earrings collections வச்சுருக்காங்க. அழகழகான traditional ஜிம்கீஸில் இருந்து Arabic designs, Bombay designs, Kolkata designs, அப்புறம் ஆன்டிக் லைட் வெயிட் கலெக்ஷன்ஸ் சொல்லிட்டு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்து இந்த ஷாப்பில் இருக்குது. ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே இந்த ஷாப்பில் இருக்கக்கூடிய நல்ல க்யூட்டான ஜிம்கீஸ் தான். ஸோ நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற இந்த ட்ரேயில் வந்து உங்களுக்கு மூன்று கிராமில் இருந்து ரெண்டு பவுண்ட் வரைக்கும் jimikki கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ எல்லாமே உங்களுக்கு மிக்ஸ் ஆகி தான் இருக்குது. கொஞ்சம் சின்ன சைஸில் இருக்கக்கூடிய ஜிமிக்கிஸ் எல்லாமே உங்களுக்கு மூன்று கிராம் நாலு கிராம் வெயிட்டில் இருக்குது. கொஞ்சம் மீடியமாக இருக்கிற ஜிமிக்கிஸ் எல்லாமே அஞ்சு கிராம் ஆறு கிராம் ஏழு கிராம் இந்த மாதிரி இருக்குது. அப்புறம் இந்த ட்ரேயில் ஃபர்ஸ்ட் லைனில் இருக்கக்கூடிய அந்த பெரிய ஜிமிக்கிஸ் எல்லாமே ரெண்டு பவுண்ட் வெயிட்டில் இருக்குது. ஸோ இந்த குட்டி குட்டி ஜிமிக்கிஸ் எல்லாமே நம்ம டெய்லி வியர் பண்ணுறதுக்கு வந்து ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த ஷாப்பில் ஜிம்கி கலெக்ஷனே பார்த்தீங்கன்னா நிறைய வச்சுருக்காங்க. ஸோ நம்ம எல்லா ஜிம்கீஸுமே வந்து கவர் பண்ணலை, ஜஸ்ட் ஒரு மூணு ட்ரே மட்டும்தான் நான் உங்களுக்கு ஜிம்கி கலெக்ஷன்ஸில் காமிச்சிருக்கேன். நீங்கள் திருநெல்வேலியில் இருந்தீங்கன்னா ஒன் டைம் வந்து நேரில் இந்த ஷாப் விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது, ரொம்பவே சூப்பராக இருக்கும் எல்லா கலெக்ஷன்ஸுமே. அப்புறம் இந்த ட்ரேலையும் வந்து பாருங்கள், நல்லா குட்டி குட்டியான ஜிம்கீஸ் எல்லாமே ரொம்பவே சூப்பராக வந்து இருக்குது. அப்புறம் இந்த டான்சிங் ஜிம்கின்னு வந்து சொல்லுவாங்க, இந்த பரதநாட்டியம்லாம் ஆடுற மாதிரி அந்த மாதிரி ஜிம்கீஸ் எல்லாமே பாருங்கள் இந்த ட்ரேயில் வந்து நல்லா சூப்பராக வந்து இருக்குது பார்க்குறதுக்கு. ஜிமிக்கீஸ் போக கொஞ்சம் ஃப்ளாட்டாக இருக்கிற இயரிங்ஸும் வந்து இந்த ட்ரேயில் வந்து இருக்குது. இந்த ட்ரேலையும் வந்து உங்களுக்கு ஃபோர் கிராமில் இருந்து ஒவ்வொரு வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி ஜிமிக்கீஸ் எல்லாமே வந்து மிக்ஸ் ஆகி தான் வந்து இருக்குது. அதே மாதிரி நிறைய ஸ்டோன் ஜிமிக்கீஸ் எல்லாமே வந்து பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. அதே மாதிரி இந்த மாதிரி ஸ்டோன்லாம் வச்சு நீங்கள் எந்த ஒரு ஜுவல்ஸ் வந்து நீங்கள் எடுத்தாலுமே அந்த டேக்லேயே வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க, ஸ்டோனோட வெயிட் இவ்வளோ, இந்த கோல்டோட வெயிட் வந்து இவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத க்ளீனாக உங்களுக்கு டேக்லேயே மெஷர் பண்ணியிருப்பாங்க.
ஸோ அதனால் அந்த கோல்டோட வெயிட்குள்ள ப்ரைஸ் தனியாக அண்ட் அந்த ஸ்டோன் வெயிட்டோட ரேட் தனியாக தான் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும்.
இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஒரு மூணு கிராமில் வந்து இயரிங் எடுக்கிறீங்க அப்படின்னா அதில் ஒரு நூறு மில்லி இல்லை இரநூறு மில்லி ஸ்டோன் இருக்குது, ஒரு ரெண்டு புள்ளி எண்ணூறு மில்லி வந்து gold தான் இருக்குது அப்படின்னா அந்த ரெண்டு புள்ளி எண்ணூறு மில்லி அந்த கோல்டுக்கான ப்ரைஸ் மட்டும் அவங்க உங்ககிட்ட வாங்குவாங்க. அந்த ஸ்டோன் இரநூறு மில்லி இருக்குன்னா அந்த ஸ்டோனுக்கு வந்து என்ன ரேட்டோ அதை மட்டும் உங்ககிட்ட வாங்குவாங்க. அது எந்த மாதிரி ஸ்டோனோ அந்த ஸ்டோனுக்கு ஏற்ற மாதிரி அந்த ஸ்டோனோட ப்ரைஸ் வந்து இருக்கும். அந்த இரநூறு மில்லி இருக்கக்கூடிய ஸ்டோன் வெயிட்டுக்கு கோல்டோட ரேட்டை வந்து உங்ககிட்ட சார்ஜ் பண்ண மாட்டாங்க. அண்ட் அப்புறம் இந்த ஜிம்கிக்கு நடுவுலையுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு கிராம் ரெண்டு கிராமில் இருக்கக்கூடிய இயரிங்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. அப்புறம் இது எல்லாமே வந்து ஆன்டிக் மாடலில் இருக்கக்கூடிய ஜிம்கீஸ் அண்ட் அப்புறம் நிறைய ஸ்டோன் வச்ச ஜிம்கீஸ் எல்லாமே இந்த ட்ரேயில் இருக்குது.
அப்புறம் இந்த ட்ரேயில் இருக்கக்கூடிய இயரிங்ஸ் எல்லாமே உங்களுக்கு சின்ன சைஸில் இருந்து பெரிய சைஸில் இருக்கக்கூடிய இயரிங்ஸ் எல்லாமே இருக்குது. இது எல்லாமே Arabic designs, Calcutta designs, so இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இதில் இருக்குது. இந்த பெரிய இயரிங்ஸ் எல்லாமே ஒன்றரை பவுனுக்கு மேலே வெயிட் இருக்குது. அப்புறம் ஒரு பவுனு, அஞ்சு கிராம், ஆறு கிராமுக்குள்ள இயரிங்ஸ் கலெக்ஷன்ஸும் இந்த ட்ரேயில் வந்து இருக்குது. அரபிக் டிசைன்ஸில் கொஞ்சம் சின்னதாக இருக்கக்கூடிய இயரிங்ஸ் எல்லாமே ஒரு பவுனுக்குள்ளே தான் இருக்குது. அப்புறம் இந்த பெரிய இயரிங்ஸ் எல்லாமே கல்யாண பொண்ணுங்களுக்கெல்லாம் போடுறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். அரபிக் டிசைன்ஸில் இருக்கக்கூடிய இயரிங்ஸும் பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. அப்புறம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட் வெயிட்டில் இருக்கக்கூடிய ரோஸ் gold fancy இயரிங்ஸ். இதுவும் பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. வெயிட்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பவுனுக்கு உள்ளே தான் இருக்குது இந்த மாதிரி இயரிங்ஸ் எல்லாமே. அப்புறம் இதிலே வந்து கல்கட்டா டைப்பில் ஒரு இயரிங் இருக்குது. அது வந்து கொஞ்சம் வெயிட் கூட தான் வரும். அது நல்லா கெட்டியாக வந்து இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ அதனால் அது வந்து ஒரு ஒரு பத்து கிராமுக்கு மேலே தான் இருந்துச்சு அந்த இயரிங் வந்து. அப்புறம் இந்த ட்ரேயில் இருக்கிற இயரிங்ஸ் எல்லாமே பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லா பெருசாக இருக்குது. பட் இதுவுமே வந்து கொஞ்சம் வெயிட் கம்மியான இயரிங்ஸ் தான். கொஞ்சம் வெயிட் கம்மியாகவும் இருக்கும் அண்ட் பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லா பார்வையாகவும் இருக்கும். அப்புறம் இந்த ட்ரேயில் இருக்கிற இயரிங்ஸ் எல்லாமே மோஸ்ட்லி எனக்கு ரொம்பவே வந்து பிடிச்சிருந்தது. இந்த ட்ரேயில் இருக்கிற இயரிங்ஸ் கலெக்ஷன்ஸில் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து எனக்கு பிடிச்சிருந்தது. ஸோ ஃபஸ்ட் ஒன் இருக்கிற இயரிங்ஸ் கலெக்ஷன்லாம் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. இது வந்து ஆறரை கிராம் வெயிட்டில் இருக்குது. அதுக்கடுத்து இருக்கிற இயரிங்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஒரு பவுன், பத்து கிராம், ஸோ ஒன்றரை பவுன் இந்த மாதிரியான வெயிட்லலாம் வந்து இருக்குது. இந்த டைப் இயரிங்ஸ் எல்லாமே நல்ல கெட்டியாக பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. ஃபினிஷிங்லாம் வந்து ரொம்பவே சூப்பராக பண்ணியிருக்காங்க. அப்புறம் இந்த ட்ரேலே வந்து உங்களுக்கு ஆறு ஆறரை கிராமில் இருக்கக்கூடிய இயரிங்ஸும் வந்து இருக்குது. இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டியாக ஆறு கிராமில் இருக்கக்கூடிய இயரிங்ஸ் எல்லாமே நம்ம ரெகுலராக வந்து வியர் பண்ணுறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். அப்புறம் அந்த லாஸ்ட் லைனில் வந்து ஃபஸ்ட்டாக இருக்கிற இயரிங், அந்த க்ரீன் ஸ்டோன் வச்சுருக்க இயரிங்ஸும் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. அதோட வெயிட் வந்து ரெண்டு பவுன். ஸோ அதை வந்து நல்ல கெட்டியாக வந்து இருக்குது. பார்க்கும்போது உங்களுக்கே வந்து தெரியும் அது எந்த அளவுக்கு நல்ல கெட்டியாக திக்காக இருக்குன்னு. இந்த மாதிரி இயரிங்ஸு சும்மா நம்ம காதில் போட்டாலும் சரி, இல்லை மாட்டலோட சேர்த்து போட்டாலும் சரி, பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த இயரிங்கும் அந்த மாதிரி தான் நல்லா திக்காக கொடுத்துருக்காங்க. இது வந்து ரெண்டு பவுனுக்கு உள்ளே தான், ஒரு ஒன்றே முக்கால் பவுன் கிட்டே இருந்தது. பதினாலு கிராம் வரும்னு நினைக்கிறேன். அப்புறம் இதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த இயரிங்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஒரு ரெண்டு பவுனுக்குள்ளே தான் இருந்தது. ஸோ இந்த இயரிங்கோட வெயிட் வந்து பதினோரு கிராம் இருக்குது. இதே மாதிரி நிறைய இயரிங்ஸ் கலெக்ஷன்ஸ் வந்து இந்த ஷாப்பில் இருக்குது. ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லா இயரிங்ஸுமே வந்து என்னால் வீடியோ எடுக்க முடியலை. ஜஸ்ட் கொஞ்சம் தான் வந்து உங்களுக்கு இயரிங்ஸ் வந்து நான் காமிச்சிருக்கேன்.
அப்புறம் இந்த ட்ரேயில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இயரிங் கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கக்கூடிய இயரிங் கலெக்ஷன்ஸ் தான். இதில் வந்து உங்களுக்கு ஆறு கிராமில் இருந்தே இயரிங்ஸ் எல்லாமே ஸ்டார்ட் ஆகுது. பட் இதெல்லாம் வந்து ரொம்ப லைட் வெயிட் அப்படிங்கிறதால ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து நம்ம வியர் பண்ணிவிட்டு அப்படியே வந்து கழட்டி வச்சிடணும். ஸோ இது வந்து நம்ம ரெகுலராகவோ இல்லை போட்டுட்டு படுக்கிறது அந்த மாதிரிலாம் வந்து இருக்கக்கூடாது. ஜஸ்ட் நம்ம ஃபங்க்ஷனுக்கு வந்து நல்லா fancy ஆக இதை வந்து வியர் பண்ணிவிட்டு அதை அப்படியே கழட்டி வச்சிடணும். ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது இந்த இயரிங்ஸ் எல்லாமே. பட் பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. ஸோ இப்போ நம்ம வந்து ரொம்ப கம்மியான வெயிட்டில் நல்ல பார்வையாக நல்ல fancy யான ஒரு இயரிங் போடணும் அப்படின்னு நினச்சோம்னா இந்த மாதிரியான இயரிங்ஸ் வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். இந்த இயரிங்ஸில் வந்து நான் ஒரு இயரிங் வந்து கையில் எடுத்து பார்த்தேன். ஸோ பார்க்கும்போது நான் அது வந்து கொஞ்சம் வெயிட் இருக்கும் அப்படின்னு நினச்சேன். பட் பார்த்திங்கன்னா சிக்ஸ் கிராம் தான் வந்து இருந்தது அந்த இயரிங். எனக்கு ரொம்பவே ஆச்சரியமாக இருந்தது, இவ்வளோ லைட் வெயிட்டில் வந்து இந்த மாதிரி fancy இயரிங்ஸ்லாம் வந்து இருக்குதா அப்படின்னு. அப்புறம் இந்த ட்ரேயில் இருக்கக்கூடிய இயரிங்ஸுமே வந்து பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்ல பார்வையாக பெருசாக தான் இருக்குது. பட் இது வந்து ரொம்ப லைட் வெயிட்னு சொல்ல முடியாது. ஒரு நைன் கிராம் டென் கிராம் இந்த மாதிரி வெயிட்டில் தான் இருக்குது. அப்புறம் நீங்கள் வந்து பார்த்துட்ருக்கிற அந்த கொஞ்சம் ஸ்கொயர் டைப்பில் இருக்கக்கூடிய இயரிங், அப்புறம் அந்த மூணு அடுக்கில் இருக்கக்கூடிய இயரிங் எல்லாமே டென் கிராமுக்கு உள்ளே தான் இருக்குது. அப்புறம் இந்த பெரிய சைஸில் இருக்கக்கூடிய இயரிங்கோட வெயிட் வந்து ரெண்டு பவுன் கிட்டே இருக்குது. இந்த இயரிங்கோட வெயிட் வந்து நைன் கிராம் இருக்குது. அப்புறம் இந்த ட்ரேயில் இருக்கக்கூடிய இயரிங்ஸ் எல்லாமே நம்ம ரெகுலர் யூஸ்க்கு வியர் பண்ணிக்கக்கூடிய இயரிங்ஸ் தான். இந்த ட்ரேயில் இருக்கக்கூடிய இயரிங்ஸ் எல்லாமே ஒரு பவுனுக்கு உள்ளே தான் இருக்குது. ஸோ ஏழு கிராம், ஆறு கிராம், அஞ்சு கிராம், நாலு கிராம் இந்த மாதிரி ஒவ்வொரு வெயிட்டில் வந்து இயரிங்ஸ் இருக்குது. இதில் வந்து உங்களுக்கு Kolkata designs, Arabic designs, Bombay மாடல்னு சொல்லிட்டு எல்லாமே மிக்ஸ் ஆகி தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஹேங்கிங் டைப் இயரிங்ஸ் போக ஸ்டட் மாடல்லையும் வந்து நிறைய earrings collections வந்து இந்த ஷாப்பில் இருக்குது. அதுலேயும் ஸ்டட் மாடலெல்லாம் உங்களுக்கு கிட்ஸுக்கு ஏற்ற மாதிரி அரை கிராமில் இருந்து ஒரு கிராமுக்கு உள்ள தொள்ளாயிரம் மில்லி, எண்ணூறு மில்லி, ஸோ இந்த மாதிரி நிறைய ஸ்டட் வந்து இருக்குது. அப்புறம் ஒரு கிராம் ரெண்டு கிராமுக்குலாம் வந்து நல்ல க்யூட்டான ஸ்டட் எல்லாமே இந்த ஷாப்பில் வந்து இருக்குது. அப்புறம் இந்த இயரிங்ஸ் எல்லாமே கேஸ்டிங் மாடல் இயரிங்ஸு. இதெல்லாமே உங்களுக்கு டூ கிராமில் இருந்தே ஸ்டார்ட் ஆகுது. இந்த மாதிரி இயரிங்ஸ் வந்து நம்ம ரெகுலராக வியர் பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கேஸ்டிங் டைப் இயரிங் எல்லாமே நல்லா பார்க்குறதுக்கு திக்காகவும் ரொம்ப நாளைக்கு நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா ஒர்த்தாகவும் இருக்கும்.
இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன இயரிங்ஸ்லாம் வந்து உங்களுக்கு ஒரு கிராம் ஒன்றரை கிராம் அந்த மாதிரி வெயிட்டில் தான் இருக்குது. ஸோ அதில் வந்து ஒரு முத்து மட்டும் ஹேங் பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. இந்த சின்னதாக ஹார்ட் டைப்பில் இருக்கக்கூடிய இயரிங்ஸ் பாருங்கள். இது வந்து கிட்ஸுக்கெலாம் வியர் பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்புறம் இப்போலாம் எல்லா ஜுவல் ஷாப்லேயுமே வந்து சீட்டு போட்டு நம்ம நகை எடுக்கிற மாதிரியான ஆப்ஷன்ஸ்லாம் வந்து இருக்குது. ஸோ இந்த ஷாப்லேயும் வந்து உங்களுக்கு அந்த மாதிரி ஆப்ஷன் இருக்குது. ஸோ இந்த gold ஸ்கீமுக்கான சீட் அமௌண்ட் வந்து உங்களுக்கு தௌசண்ட் ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. லெவல் மந்த்ஸ்க்கு வந்து இந்த ஸ்கீம் வந்து இருக்கும் உங்களுக்கு. ஸோ நீங்கள் வந்து இப்போது தௌசண்ட் ருபீஸ் ஸ்கீமில் தான் ஜாயின் பண்ணணும் இல்லை, two thousand five hundred, two thousand, three thousand, five thousand, so ten thousand இந்த மாதிரி உங்களால் எவ்வளோ அமௌண்ட் வந்து உங்களுக்கு அந்த சீட் அமௌண்ட் வந்து போட்டு அந்த சீட்டை நீங்கள் பே பண்ண முடியுமோ அந்த அமௌண்ட் வந்து நீங்கள் மாதம் மாதம் வந்து அந்த சீட் அமௌண்ட்டுக்கு கட்டி நீங்கள் வந்து ஜுவல்ஸ் வந்து அந்த பதினோரு மாதம் முடிஞ்சதும் பன்னெண்டாவது மாதம் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அந்த பதினோரு மாதம் வந்து இப்போ நீங்கள் அமௌண்ட் பே பண்ணுறீங்கன்னா, இப்போ நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் பே பண்ணுறீங்களோ, இப்போ தௌசண்ட் ருபீஸ்க்கு வந்து நீங்கள் சீட் அமௌண்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்க. மாதம் மாதம் ஒரு தௌசண்ட் ருபீஸ் நீங்கள் வந்து சீட்டு கட்டுறீங்க அப்படின்னா அன்னைக்கான வேல்யூவில் அந்த தௌசண்ட் ருபீஸ்க்கு அன்றைக்கி gold ரேட் என்ன இருக்கோ அதுக்கு அந்த தௌசண்ட் ருபீஸ்க்கு உங்களுக்கு அந்த gold எவ்வளோ கிடைக்கும், சம்திங் மில்லியில் தான் வந்து இருக்கும். அந்த மில்லி வந்து உங்களுக்கு உடனே வந்து வர வச்சு கொடுத்துருவாங்க. சில ஷாப்பில் வந்து உங்களுக்கு மில்லியாக வர வைக்காமல் ஜஸ்ட் நீங்கள் அந்த அமௌண்ட் மட்டும் பே பண்ணிவிட்டு பதினோரு மாதம் முடிஞ்சதும் அந்த அமௌண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து வேஸ்டேஜ் இல்லாமல் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் இந்த ஷாப்பில் வந்து அப்படி இல்லை, உங்களுக்கு மில்லியாகவே வர வச்சு கொடுத்துருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பதினோரு மாதம் நீங்கள் வந்து எவ்வளோ மில்லி சேர்ந்துருக்கோ அந்த எடைக்கான அந்த கோல்டை வந்து நீங்கள் வேஸ்டேஜ், அதாவது செய்கூலி சேதாரம் இல்லாமல் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு ஜிஎஸ்டி மட்டும் நீங்கள் பே பண்ணாலே போதும். இப்போ நமக்கு பிடிச்ச ஒரு நகையை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேர்த்து வச்சு வாங்கணும் அப்படின்னு நினச்சாலுமே அந்த பணம் வந்து வேறு ஏதாவது ஒரு வழியில் செலவாயிடுது. இந்த மாதிரி gold ஸ்கீம்லலாம் வந்து நம்ம ஜாயின் பண்ணி வாங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் வேஸ்டேஜே இல்லாமல் அந்த ஜுவல் வந்து பர்ச்சேஸ் பண்ண முடியுது. இது வந்து ஒரு ப்ளஸ் தான் நமக்கு. ஏன்னா இப்போ நம்ம ரெடி கேஷ் கொடுத்து ஒரு ஜுவல் வாங்குறதா இருந்தாலுமே வேஸ்டேஜ்க்கே ஒரு அமௌண்ட் வந்து கொடுக்குற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி gold ஸ்கீமில் வந்து நமக்கு அந்த வேஸ்டேஜ் ப்ராப்ளம் இல்லை. ஸோ இது வந்து ஒரு ப்ளஸ் தான் நமக்கு. அப்புறம் இப்போது இந்த ஷாப்பில் வந்து நமக்கு ஒரு ஆஃபர் போய்கிட்டு இருக்கு. அது என்னென்னா பீமா சுபமுகூர்த்த மேளா. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சவரனுக்கு வந்து ஆயிரத்தி இரநூறுபா வரைக்கும் நமக்கு டிஸ்கவுண்ட் பண்ணுறாங்க. அப்புறம் அதே மாதிரி நீங்கள் ஒரு பழைய gold கொடுத்துட்டு புதுசாக ஒரு gold பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த பழைய கோல்டுக்கு வந்து கிராமுக்கு நூறுரூபா உங்களுக்கு அதிகமாகவே கொடுக்குறாங்க. அப்புறம் டைமண்ட் ஜுவல்ஸ்க்கு ஒரு கேரட்க்கு பதினஞ்சாயிரம் வரைக்கும் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணுறாங்க. இது போக வந்து இப்போ நீங்கள் செயின்லாம் வாங்குறீங்கன்னா டூ பர்சன்டேஜ் ஸ்டார்டிங் வேஸ்டேஜ், அப்புறம் பேங்கிள்ஸ் வாங்குறதா இருந்தால் த்ரீ பர்சன்டேஜ் ஸ்டார்டிங் வேஸ்டேஜ், அப்புறம் கல்யாணத்துக்குலாம் நீங்கள் நகை வாங்குற மாதிரி இருந்ததுன்னா ஃபைவ் பர்சன்டேஜில் இருந்து வேஸ்டேஜ் வந்து உங்களுக்கு இங்கே வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த ஆஃபர் வந்து உங்களுக்கு செப்டம்பர் எட்டு வரைக்கும் தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த ஷாப்பில் ரெடி கேஷ் கொடுத்து ஒரு சின்ன ஜுவல்ல இருந்து ஒரு பெரிய ஜுவல் வரைக்கும் எது வாங்கினாலும் சரி, நல்ல ஒரு ஆவரேஜான வேஸ்டேஜில் தான் வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் திருநெல்வேலி சைடு இருந்தீங்கன்னா ஒன் டைம் இந்த ஷாப் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ உங்களுக்கே இந்த ஷாப்பில் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறது ரொம்பவே பிடிக்கும். இந்த ஷாப்போட அட்ரஸ் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அப்புறம் அந்த பீமா ஜுவல்லர்ஸில் பார்த்த இயரிங்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம வந்து இன்றைக்கி ரொம்ப அதிகமான அளவுலலாம் இயரிங்ஸ் பார்க்கல, கொஞ்சம் கம்மியான அளவில் தான் நான் இயரிங்ஸ் வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அண்ட் இது போக இந்த ஷாப்பில் வந்து உங்களுக்கு பேங்கிள்ஸ், ஹாரம், நெக்லஸ் எல்லாமே வந்து கலெக்ஷன்ஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒன் டைம் நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து இந்த ஷாப்பில் வந்து கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்புறம் இந்த இயரிங்ஸ் கலெக்ஷனோடு சேர்ந்து நான் ரிங் கலெக்ஷன் வந்து கொஞ்சம் காமிச்சிருப்பேன். அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு கிராம், ஒன்றரை கிராம், ரெண்டு கிராமுக்கு உள்ளே இருக்கக்கூடிய இயரிங்ஸ் தான். அது எல்லாமே கேஸ்டிங் மாடல், ரொம்பவே வந்து நல்லாயிருக்கும் ரெகுலர் யூஸ்க்கு. அப்புறம் அதிலே வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் ரிங்லாம் வந்து காமிச்சிருப்பேன். அந்த ரிங் எல்லாமே மூணு கிராமுக்கு மேலே தான் வெயிட் இருக்குது. ஸோ அது எல்லாமே ஒரு fancy ரிங் தான். சுடிதார், சாரீ எது வியர் பண்ணாலுமே ஜஸ்ட்டு அந்த மாதிரி ஒரு பெரிய ரிங் வாங்கி நம்ம போட்டாலே போதும். fancy யாக பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும், நல்லா ஒரு கிராண்ட் லுக் கொடுக்கும். அண்ட் இன்றைக்கி பார்த்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் இது வரைக்கும் யாரெல்லாம் sameehas kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்க எல்லாருமே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ உங்களுக்காக வந்து காத்துட்ருக்கு. ஸோ அது எல்லாத்தையுமே மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னா நீங்கள் மறக்காமல் sameehas kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் thanks for வாட்சிங்.